வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, இது பரிகாரமும் கூட. ஒவ்வொரு வீட்லேயும் நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பீடைன்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கும், உடல் சோர்வுன்னு ஒன்று இருக்கும், வியாதின்னு ஒன்று இருக்கும். இதான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அண்ட சராசரங்கள் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தி வீட்டில் இருந்தாலோ உயிர் வாழும் கூட்டில் இருந்தாலோ அவ்வளோ நல்லது. இந்த ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இந்த வீட்டில் இருக்கும். அது வாஸ்து கோலம்னு சொல்லுவாங்க. சூப்பராக வாஸ்து கோலத்தை அழகாக வீட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு செடி என்னென்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல்லோடு சேர்த்து ஒரு தீர்த்தமாக, அதை எப்படி சொல்லுவாங்க, ஒரு டம்ளரில் ஒரு முக்கியமான ஒரு கலவை இருக்குது, நான் அதை சொல்கிறேன். அதை அருகம்புல்லை உள்ளே ஊற வச்சிட்டோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். அதை எடுத்து நீங்கள் வீட்டில் போகக்கூடிய வாகனங்கள், காரு வாகனங்கள்லாம் லைட்டாக தெளித்தாலே போதும். வீட்டில் இருக்க மேலே தெளித்தாலே போதுமான விஷயம். எப்பேற்பட்ட அண்ட திருஷ்டியாக இருந்தாலும் ஓடோட ஓடிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த தீர்த்தம் எப்படி செய்கிறது? மஞ்சள், பச்சை கற்பூரம், வில்வப்பொடி, துளசி பொடி, இவ்வளோதான். வில்வம் நூறு கிராம் நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. துளசி நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், வில்வம், துளசி, அவ்வளோதான். இதை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஏற்கனவே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் அருகம்புல்லையும் பண்ணி கட்டோட எடுத்து லைட்டாக உள்ளே போட்டு வைக்கிறீங்க. அந்த அருகம்புல் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறின பிறகு நீங்கள் எடுத்து எங்கெங்கெல்லாம் கேஷ் பாக்ஸ் இருக்கா அந்த இடத்துல தெளிக்கலாம். பண தடை இருக்காது.